இந்த பூமி தோன்றிய போது சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்த இரண்டு பிரிவுகள் சூரியனும் அதனிடம் இருந்து பிரிந்து வந்த பூமியும் சந்திரனும் தான். உயிரினங்கள் ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் தோன்றியது. எங்கே மனிதர்கள் முதலில் தோன்றினார்கள் என்றால் காடுகள்தான். அதுவும் ஆப்பிரிக்கா நாடுகளில் இருக்கக்கூடிய காடுகள்தான். தற்பொழுது நகரமயமாக்கப்பட்டதால் பல காடுகள் மனிதனுடைய வாழ்க்கைக்காக அழிக்கப்பட்டது. அது சரி, நம்மால் காடுகளை உருவாக்க முடியாதா? நிச்சயமாக முடியும். நம்மாழ்வார் என்பவர் முயற்சி செய்தார், பசுமை காடுகளை உருவாக்கினார். அந்த வகையில் அத்திக்குழு என்ற ஒரு குழுமம் வைத்து மணி என்பவர் மரக்கன்றுகளை தயாரித்து பலருக்கு இனாமாகவே வழங்கி வருகிறார். என்னுடன் மணலியில் வேலை பார்த்த பல நண்பர்களில் இவரும் ஒருவர். நடிகர் விவேக் தன் வாழ்நாளில் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடவேண்டும் என்று விரும்பினார், செய்யவும் ஆரம்பித்தார். துரதிருஷ்டமாக கொரோனா நோயினால் அவர் மறைந்து விட்டார். அந்த பணியும் நின்றுவிட்டது. ஆனால் மணி போன்றவர்கள் இன்றளவும் அந்த செயலை தொடர்ந்து செய்து வருவது பாராட்டுதலுக்கு உரிய விஷயமாகும். நம்மாலும் ஒரு தோட்டத்தை வீட்டிலேயே, அது தொட்டியிலோ அல்லது சிறிய தரைப்பகுதியிலோ வைக்க முடியும். நான் 3 தேக்கு மரங்களை நட்டு வைத்திருந்தேன். யூக்கலிப்டஸ் மரம் என்று சொல்கிறோமே, அந்த மரத்தையும் வைத்திருந்தேன், வளர்த்திருந்தேன். அதெல்லாம் வியாபாரமாகி போய்விட்டது.
ஏனென்றால் சில தொல்லைகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு அதனுடைய இலைகள் பக்கத்து வீட்டில் போய் விழுவதால் எல்லாவற்றையும் வெட்டி விட்டாகிவிட்டது. இருந்தாலும் ஒன்றிரண்டு மரங்கள் இருக்கிறது. இதுபோல பல இடங்களில் சென்னையிலே அல்லது தமிழ்நாட்டிலே அந்த சாலை ஓரம் பெரிய பெரிய மரங்களை நட்டு வைத்துள்ளார்கள். இப்பொழுது இருவழி பாதையானதால் அந்த இடைப்பட்ட பகுதியிலும் அவர்கள் மரங்களை வைத்துள்ளார்கள். அதுவும் அந்த காற்றை சுத்தப்படுத்தி ஆக்சிஜனாக பிராணவாயுவாக வெளிவிடக்கூடிய மரங்களை அவர்கள் நட்டு வைக்கிறார்கள். இது தற்பொழுது பல நாடுகளுக்கு, அரபு நாடுகளுக்கு அது சென்று வந்துள்ளது என்பது ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தியாகும். எனவே நம்மால் ஒரு காடை உருவாக்க முடியாவிட்டாலும் ஒரு செடியையாவது நாம் நட்டு வைக்கலாம். அதனுடைய நிழலிலே நாம் சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.